ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளரி தோட்டத்தை வந்து பார்க்க வந்திருக்கோம். வெள்ளரிக்காய் வந்துருச்சா வரலையா, இன்னும் எத்தனை நாள் ஆகும் அப்படின்றத பார்க்க வந்திருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே வாங்க. இப்போ தான் வந்து சின்ன சின்ன பிஞ்சுகளாக நிறையா விடுது. பிஞ்சு பாருங்கள், சின்ன சின்ன பிஞ்சு நிறையா இருக்குது. பூவுமே நிறையா வந்து விட்டுருக்கு. அதனால நம்ம தோட்டத்தில் நம்ம காட்டில் வந்து அவ்வளோ வந்து வெள்ளரிக்காய் வரல. அதே நம்ம பக்கத்தில் பெரியம்மா காடு வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போட்டவங்க, அவங்க இதில் வந்து வெள்ளரிக்காய் வந்துருச்சு. அதையும் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இப்போதான் பிஞ்சு விட்டுருக்கு. அவங்க அவங்க இது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போட்டதுனால கொஞ்சம் நல்லாவே வந்து பெரிய பெரிய காயாக ஆயிடுச்சு. நமக்கு நமக்கும் அவங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக பாருங்க, காயை பாருங்க. இந்த இங்கே பாருங்க அப்படின்ட்டுவாங்க. இந்த இடத்துல வந்து இந்த அங்கே ஒரு இங்கே ஒரு காயை பாருங்க, ரெண்டு காய் இருக்கு பாருங்க. இந்த நம்ம ஏரியா நம்ம ஏரியா வந்து வெள்ளரிக்காய் போட்டோம்னா நல்லாவே சூப்பராக வரும். நம்ம காய் வந்து நல்லா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இது வந்து விற்கிறதுக்கு ஏற்ற ஏற்ற காய். இது இன்னும் ஒரு இந்த காட்டில் வந்து பெரியம்மா காட்டிலேருந்து ஒரு மூணு நாலு நாளில் அறுவடை பண்ணிடலாம். நம்ம காட்டில் அறுவடை பண்ணுறதுக்காக எப்படின்னா இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும். நம்ம வந்து ஒன்று பண்ணியிருக்கோம். என்னென்னா மருந்து அடிக்கலை, இது நாள் வரைக்கும் மருந்து அடிக்கலை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு மருந்து அடிக்காத காய் வந்து எனக்கு காய் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து மருந்து அடிக்காமல் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்க கேட்டதுக்காக இது நாள் வரைக்கும் மருந்து அடிக்கலை. மருந்து அடிக்காமல் எப்படி வருது எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு இருக்குதா அறுவடை பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் மருந்து அடிக்க முடியும்னு சூழ்நிலை வந்துருச்சுன்னா அவங்கள ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இனிமேல் நாங்கள் மருந்து அடிக்க போகிறோம், இனிமேல் உங்கள்கிட்ட காய் வந்து கிடைக்கான்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். இது நான் வரைக்கும் மருந்து அடிக்காமல் அப்படியே போட்டிருக்கோம். இந்த காய் வந்து வெயில் டயத்தில் இதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து முகத்துக்கு அப்ளை பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அந்த பிம்பிள்ஸ் வர்றது இதெல்லாம் வந்து அவ்வளோ வராது. உங்களுக்கே தெரியும், நீங்கள் நீங்களும் நிறைய யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி காய் தான், நாட்டு ரக காய் தான் யூஸ் பண்ணணும். வேறு அந்த சாம்பார் காயெல்லாம் போட்டால் அது எப்படி இருக்குன்னு தெரியும் எனக்கு தெரியல. உங்களுக்கு எப்படி இருக்கும், அதுவும் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி காய் எல்லா இடத்துலையும் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது எந்த எந்தெந்த ஏரியாவில் இந்த மாதிரி காய்கள் நிறையா போடுறாங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்கவுங்க அந்த ஏரியாவில் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி காய் கிடைக்குதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறவங்க அந்த ஏரியாவில் உங்களை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிடுவாங்க. இது வந்து சென்னையில் அதிகமாக கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. எனக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலை, நீங்களும் சொல்லுங்கள். இது என்ன பண்ணுங்கள், பவுட்ராக பண்ணிடுங்க. இதை வந்து சின்ன சின்ன பீஸ் பீஸாக அறுத்து வெயிலில் ட்ரை பண்ணிவிட்டு பவுட்ராக பண்ணி தண்ணி அல்லது தயிரில் மிக்ஸ் பண்ணி முகத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா முகம் வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வெயில் டயத்தில் பிம்பிள்ஸ் வர்றதை அவ்வளோவா வந்து குறைக்கலாம். ப அப்படியே பச்சையாக போட்டு பண்ணுறது நல்லாயிருக்கும். அது இல்லாத பட்சத்துக்கு இதை ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டுனா நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் இந்த ப வச்ச பயிர் சொல்லுவாங்கள்ல, அது வந்து அதுவும் நம்ம போட்டிருக்கோம். பேஸுக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் அவ்வளோ பெரிய காயாக இருக்குன்ட்டு. எல்லோரும் வந்து சொல்கிறீங்க இந்த மாதிரி நிறையா பவுட்ரு போடுறதுக்கு ஸ்கின் ஒயிட் கலராக ஸ்கின் மாறுறதுக்காக நிறையா கெமிக்கல் போட்டு யூஸ் பண்ணுறீங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன தான் கெமிக்கல் போட்டு யூஸ் பண்ணாலும் வெயிலில் ஏதாவது மார்க்கெட் பண்ணுற வெயிலை சுற்றும் போது அது உங்களுக்கு செட்டே ஆகாது. நீங்கள் எதுவுமே போடாமல் வீட்டுக்குள்ளே ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் இருங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கின் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். அது ஒரு நம்ம ஜீன்லேயே இருந்தது. உங்களுக்கு இந்த டயத்தில் வெயிலே நீங்கள் சுற்றுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிளாக் கலரு அந்த மெலனின் சொல்லிட்டு சுரப்பி அதிகமாக தேவைப்படுறதுனால நீங்களே வந்து பிளாக்காக மாறிடுவீங்க. உங்களுக்கு அது தேவையில்லைன்ற பட்சத்துக்கு நீங்களே வந்து ஒயிட் கலர் ஸ்கின்க்காக அது உடம்பே வந்து மாற்றி மாற்றிக்கிறோம். வெஸ்ட் இண்டீஸில் இருக்கவங்கெல்லாம் பாருங்க, பூராமே பிளாக்காக தான் இருப்பாங்க. அவங்க பிளாக் கலர் ஸ்கின்னாக இருக்கும். அவன் ஏன்னா அவங்களுக்கு அந்த ஏரியாவில் கண்டிப்பாக பிளாக் கலர் இருந்தால் தான் அந்த ஏரியாவுக்கு செட் ஆகும். அவங்களே வந்து குளிர் பேசின குளிர் பிரதேசத்தில் வந்து விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாலு ஜென்ரேஷன் அஞ்சு ஜென்ரேஷன் கழிச்சு அவங்களே வந்து பாருங்க கலர் சேஞ்ச் ஆகிடுவாங்க. என்னான்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த வெப்பமான சூழ்நிலையில அவங்க வாழ மாட்டாங்க. அப்படியே சேஞ்ச் ஆகி குளிர் பிரதேசம் போகிறதுனால அங்கே அந்த வெப்பம் காக்கிற அளவுக்கு வெப் சூடு இல்லாத காரணத்தினால அவங்களே அந்த ஸ்கின்னு வந்து அப்படியே ஒயிட் கலர் ஸ்கின்னாக மாறிடும். அதனால் சொல்கிறேன், எந்த ஒரு கெமிக்கலையும் நம்பி நீங்கள் நிறையா மார்க்கெட் பண்ணுறாங்க, அதான் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ண நினச்சிங்கனாலும் அது உங்களோட விருப்பம், வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
இதான் மகரந்தம், அது காலில் இருந்த மகரந்தம். அப்படியே எடுத்து சாப்பிட்லாம் அதுவும்.